Hi hello friends, welcome to my channel. எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. இந்த சண்டேயே எல்லாருமே எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ண முடியுமோ அப்படி என்ஜாய் பண்ணுங்க. லைஃப் வந்து ஒரு தடவை போனால் திருப்பி வராது. அதனால் வாழ்கிற காலம் ஃபுல்லாக ஓரளவுக்கு நம்ம வந்து ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போகலாம். ஓகேவா? ஒரு பாசிட்டிவ் வைபோட இந்த சண்டேயை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங்லேருந்து இன்றைக்கி மார்னிங் வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறதையும், நிறைய பேர் என்கிட்ட என்னோடய மாத வீட்டு செலவுக்கு நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எந்த அளவு வீட்டை ஓட்டுறேன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நேற்றுக்கு எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னா மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சால மீன் பொரியல் தான். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இந்த மாதிரி பச்சை பயிறு, கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு இதை நம்ம வீட்டிலையே வறுத்து கொடுத்தோம் அப்படின்னா, ப்ளஸ் அது கூடவே கொஞ்சம் காஃபி போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க டிவி பார்த்துட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் மழை டைம் சொல்லவா வேணும், எல்லாருக்குமே சூடாக ஏதாச்சும் சாப்பிடணும் அந்த மாதிரி தான் தோணிக்கிட்டே இருக்கும். நானும் அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரேஷன்லேருந்து வாங்கின பச்சரிசியை தான் ஊற போட்டிருந்தேன். இந்த ரேஷன் வந்து எனக்கு மாத செலவில் ஒரு முக்கிய பங்கு தாங்க. எதுக்கு அப்படின்னா நான் இது வரைக்கும் எந்த ஒரு பாக்கெட் மாவு, தோசை மாவு, இட்லி மாவு எதுவுமே கடையில் வாங்க மாட்டேன். ஃபுல்லாக பச்சரிசி எனக்கு, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட ரேஷன் கார்டுக்கு கொடுப்பாங்கல்ல அந்த பச்சரிசியை வாங்கி ஆப்ப மாவு அரைச்சிப்பேன். புட்டு மாவு, தோசை, இட்லி எது வேணாலும் அந்த பச்சரிசிலேயே நான் போட்டுருவேன். இட்லிக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கு வாங்கக்கூடிய கடையரிசி. கடையரிசி எப்போவுமே வாங்குவேனான்னு கேட்டிங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மட்டும் இருக்கிறனால நான் வந்து கடையரிசி தான் வாங்குவேன். ஏன்னா அரிசி வந்து அவங்க வந்து டிரைவர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் உள்ள அரிசி சாப்பிட்டா முதுகு வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வயிறு வந்து சீக்கிரமாகவே பசிக்க ஆரம்பிக்குது, வயிறு வந்து ஒரு ஃபில்லிங்கான மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னதுனால தான் நான் வந்து கடையில் இருக்கக்கூடிய அந்த குண்டு அரிசி வாங்கி மெயின்டைன் பண்ணுறேன். இப்போது நான் எங்கள் வீட்லேயும் கடன்லாம் இருந்துச்சு வீடெலாம் வாங்கின தொடக்கத்தில். அப்போ 10 லட்சம் 15 லட்ச ரூபாய் கடன் இருக்கும்போது நாங்கள் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் வாங்கினா நான் வந்து கடைக்கு போய் இந்த கூறு வச்ச காய்கறியாக பார்த்து வாங்கிட்டு வருவேன். 2 பேருக்கு அப்படிங்கிறதுனால எது எடுத்தாலுமே கேரட்டு, பீன்ஸு, பூண்டு எல்லாமே 10 10 ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. நான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு 10 நாள் எப்படியாவது ஓட்டிடுவேன். ஒரு மாதத்தில் 3 தடவை தான் நான் வந்து மார்க்கெட்டு போகிற மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் வந்து வாரத்தில் 2 நாள் வாங்குவேன். இப்போவாது 2 நாள் வாங்குகிறேன். முன்னாடி கடன் இருக்கும்போது வாரத்தில் ஒரு நாள் தான் வாங்கினேன். சிக்கன் மட்டன் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் எங்கள் வீட்டில் மட்டன் யாருமே விரும்ப மாட்டோம். சிக்கன் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள், சில டைம் அதுவும் எடுக்கவே மாட்டோம். அந்த மாதிரி தான் கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டே வந்தோம். ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு அடைச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து வாரத்தில் ஒரு நாள் எப்படியாச்சும் சிக்கன் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு எடுத்து கொடுத்துருவேன். மீன் பார்த்திங்கன்னா 2 நாள், அப்படி இல்லைன்னா 3 நாள் வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் சமையலுக்கு ஆகக்கூடிய எண்ணெய் பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கக்கூடிய அந்த பாமாயில் தான். அதுதான் நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் நிறைய ஊற்ற மாட்டேன், கம்மியாக ஊற்றி யூஸ் பண்ணுவேன். என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே கேட்பேன், கோல்டு வின்னர், சன்ஃப்ளவர் அப்படின்னு நிறைய ரிஃபைண்ட் ஆயிலெலாம் கடையில் இருக்குது, நம்மளும் அப்படி வாங்கி பழகலாமா அப்படின்னு. கையில் காசு இல்லாத நேரத்தில் அப்படிலாம் வாங்க வேணாம், இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் எனக்கு அது பழகிடுச்சு. ஏன்னா நான் வந்து பிறந்ததுலேருந்து எங்கள் அம்மா வீட்டிலேயே ஃபுல்லாக வந்து ரேஷன் கடை எண்ணெய் தான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ரேஷன் கடை எண்ணெய் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கவங்க வாங்கி அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க, மற்றவங்களுக்கு அதை விலைக்கு கொடுப்பாங்க, 50 ரூபா 60 ரூபா அப்படின்னு. நமக்கு லாபம் தான். ஏன்னா கடையில் வந்து 1 லிட்டர் எண்ணெய் 110 ரூபா, நமக்கு வந்து 50 ரூபாய்க்கு யாராச்சும் கொடுத்தாங்கன்னா நான் அதை எக்ஸஸாக வாங்கி வச்சுக்குவேன். எனக்கு கிடைக்கிற 1 லிட்டர் எண்ணெய் திருப்பி யார்கிட்டையாவது இருந்து ஒரு 1 லிட்டர் வாங்கினா போதும், நான் ஒரு மாதத்தை ஓட்டிடுவேன். அப்புறமா பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ ஆகக்கூடிய செலவுன்னா எங்கள் திருநெல்வேலியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லா குழம்பு கூட்டுலேயுமே நாங்கள் வந்து தேங்காய் ஆட் பண்ணி தான் குழம்பு கூட்டு வைப்போம். அது எங்களுக்கு அப்படியே பழக்கம் ஆகிடுச்சு. அந்த தேங்காய் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஃபுல்லாக நல்ல ரேட்டு, 1 கிலோ தேங்காவே 100 ரூபா கிட்ட வருது. அதனால தான் இப்போ தான் எனக்கு ஐடியா வந்து வீட்டில் 2 தென்னை மரம் வச்சுருக்கேன். எப்படியும் ஒரு 3 வருஷம் தாண்டும். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறமா எனக்கு வந்து தேங்காவோட செலவும் கம்மி பண்ணிடலாம், அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் வீட்டில் வந்து அரைக்கீரை வந்து முளைக்க வச்சுருக்கேன். அதுவும் வளர்ந்துச்சு அப்படின்னா முன்னாடி வளர்த்துருக்கேன், அதுலேருந்து தான் நான் வந்து கீரை வந்து வீட்டில் சமைப்பேன். தக்காளி செடி, பீன்ஸு எல்லாமே நான் வளர்த்து அதை பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இப்படி இடம்லாம் இருந்துச்சுன்னா வீட்டிலையே மாடி தோட்டம் வைங்க, இல்லை கிரவுண்ட்லேயே நீங்கள் வந்து காய்கறியெல்லாம் போட்டு மேனேஜ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஒரு வழியாக நேற்று நைட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நாளைக்கு சண்டே எனக்கு புட்டு அவிச்சு கொடுன்னு சொன்னதுனால பச்சரிசியை ஊற போட்டு அதை மிக்சிலேயே திரிச்சிட்டேன். நான் ரைஸ் மில்க்கு கொண்டு போக மாட்டேன், ஏன்னா எனக்கு வந்து குவான்டிட்டி கம்மியாக தான் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால மிக்சி ஜார்லேயே நல்லா சூப்பராக பெருசு நைஸாக அரைச்சிருவேன். அரைச்சிட்டு நல்லா அதை வந்து அரிப்பில் வச்சு அரைச்சிட்டு அப்புறம் வறுத்து எடுக்கணும். நல்ல ஒரு மணல், கடல் மணல் எப்படி பரபரன்னு இருக்குமோ அந்த பதத்துக்கு வர்றது வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். அப்போ தான் அந்த மாவு வந்து புட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது.
அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நைட்டு முடிச்சுட்டு மொத்தமாக நான் அரிசி திரித்து பாத்திரம் கழுவி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு நான் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். 10:45க்கு வேலையை முடிச்சிட்டேன். கரெக்டாக டைம் வச்சு பண்ணுவேன். அதனால் கடகடான்னு எல்லாமே முடிச்சிருவேன். காலையில் எழும்புனதும் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு மழை நிற்கவே இல்லை. துவைச்சி போட்ட துணியெல்லாம் மறுபடி மறுபடியும் நனைஞ்சிட்டே இருந்து, ஆனால் வெளியில் காய போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால அந்த காற்றுலையே எனக்கு வந்து துணியில் வந்து பேட் ஸ்மெல் வராது. ஏன்னா காற்றுல அப்படி இப்படி வாடி அசைஞ்சு அசைஞ்சு வாடிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம உள்ளே எடுக்கும்போது பேட் ஸ்மெல் வராது. அப்புறம் வந்து காலையிலே வந்து நான் புட்டு செஞ்சுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை பயிரும். எனக்கு வந்து இந்த பச்சை பயிறு கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டா பிடிக்கும். ஆனால் பழம் வச்சு சாப்பிட்டா எனக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கவே செய்யாது. இப்போ நான் வெளியில் பால் பாத்திரம் வைக்க போனேன் பார்த்தீங்களா, அதுதான் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கிரவுண்டு, பெரிய கிரவுண்டு, வேறு ஆளுக்குள்ளே தான். அதில் என்ன காம்பவுண்டு வீடு எதுவுமே கட்டலை அவங்க. அதனால் நான் வந்து குப்பை ஏதாச்சும் என் வீட்டில் சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த கிரவுண்டில் போட்டு கொண்டு கொளுத்திடுவேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி தான் கொளுத்துவாங்க. அப்புறம் அதில் ஒரு குட்டி பையன் விளையாடிக்கிட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அது ஹிந்திக்கார பையன். எங்கள் ஊரில் வந்து மோஸ்ட்லி ஹிந்திக்காரவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. பாம்பே, ஒடிசா, கல்கத்தா அப்படி அங்கெல்லாம் இருந்து இங்கே எதுக்காகனா இங்கே வந்து அணு உலை இருக்குது பார்த்தீங்களா, நியூக்ளியர் பவர் பிளான்ட் ப்ராஜெக்ட். அது வந்து பெருசு, தெரியாதவங்க கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள். பெரிய அணு உலை. இங்கேயே ஒரு 5 லட்சம் 10 லட்சம் ஹிந்திக்காரவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் எங்கள் ஊரில் வீடு நிலம் எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகம்தான். சொந்தமாக வாங்கினாலுமே அதிகம்தான். நிறைய ஹிந்திக்காரவங்க இருக்காங்க. எனக்கு ஹிந்திக்காரவங்க கூட அச்சா அச்சா அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். இந்த பையன் அப்படி தான் பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருப்பான். ஒரு நாள் அவனை கூட்டிகிட்டு வந்து நான் வந்து வீடியோவில் காட்டுறேன், ஓகேவா? எப்படியோ ஒரு வழியாக இன்றைக்கி காலையிலே புட்டு வச்சிட்டேன். புட்டு வந்து எப்போவுமே ஆல் டைம் my favourite. புட்டு ஒன்று சப்பாத்தி ஒன்று எவ்வளோ கொடுத்தாலும் நானும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். மழை எவ்வளோக்கு வெளுத்து வாங்குது பாருங்கள். எப்போவுமே இந்த ஃபுல்லாக வெயில் அடித்தாலும் நல்லா இருக்காது, மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது. அதே மாதிரி தான் லைஃப்பும். எப்போவுமே சேடாக இருந்தாலும், அதாவது கவலையாக இருந்தாலும் நமக்கு நல்லா இருக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் என்னடா லைஃப் சந்தோஷமாகவே போயிட்டுருக்கேன்னு நமக்கே தோணும். அதனால எதுனாலுமே அளவோடு தான், மாறி மாறி வந்தால் மட்டும்தான் இந்த மனுஷ வாழ்க்கையை ஓட்ட முடியும். அதனால் ப்ளஸ்ஸோ மைனஸோ எது வந்தாலுமே லைஃப்பை வந்து ஏற்றுக்கணும். நமக்கு ஏன் எல்லாமே மைனஸாக இருக்குது, நமக்கு ஏன் எல்லாமே சோகமாக இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு அடுத்த வீட்டுக்காரவங்க மேலே பொறாமப்படக்கூடாது. ஏன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எப்போவுமே மண்டையில் வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும், அங்கேயும் நம்மளை விட நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும், வெளியே வந்து காட்டிக்க மாட்டாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் நான் என்னோடய ஹஸ்பண்டும், நான் ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் வச்சு கொடுத்துட்டு நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டேன். அவங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஏன்னா புட்டு செஞ்சு நிறைய நாள் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால, இல்லைன்னு வைங்களேன் ஏதாச்சும் ஒன்று சின்னதாக குறை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு காதில் வாங்கிட்டு இன்னொரு காதில் தூர வீசிட்டு போயிட்டே இருப்பேன். நமக்கு என்ன வருதோ அதை தானே நாம் பண்ண முடியும். ஐயோ நம்ம இன்றைக்கி சொதப்பிட்டோமே அப்படின்லாம் ஃபீல் பண்ணுற ஆளு நான் கிடையாது. அப்புறம் மழையிலேயே கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. நிறைய பேர் நான் நெத்தியில் நாமன்றதை கேட்குறீங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஐயா வழி ஐயா வைகுண்டர் நாராயணர் இருக்காங்கல்ல, மகாவிஷ்ணு, அவங்க வந்து இந்த கலியுகத்தில் எடுத்த அவதாரம் தான் ஐயா வைகுண்டர். தெரியாதவங்க அகில திரட்டு அம்மானை அருள் நூல் அப்படிங்கிற நூலை பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூகுளில் பாருங்கள். எங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி எல்லா மாவட்டத்துலேயுமே ஐயா வைகுண்டர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சாமி. அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நான் ரொம்ப நாளாக கேட்டேன் இந்த பர்கர், நான் இது வரைக்கும் லைஃப்பில் சாப்பிட்டதே கிடையாது. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்தாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 180 ரூபா. விலையை கேட்டவுடனே ஷாக் ஆகிட்டேன். இதை எதுக்கு இதை வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, நீ இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னாலாம், அதனால இன்றைக்கி சாப்பிடு அப்படின்னு. சாப்பிடும்போது நல்லா தான் இருந்து, ஆனால் எனக்கு ரேட்டு இவ்வளோ ரூபா கொடுத்து இது வாங்கணுமா அப்படின்னு. என்ன ஒன்று, இது ஹெல்த்துக்கு நல்லதும் கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் என்ன மாதிரி லைஃப்பில் சாப்பிட்டதே இல்லைன்னா ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். கண்டினியூவாக வாங்காதீங்க, ஓகேவா? டேஸ்ட்டு வைஸ் சூப்பராக தான் இருந்து. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தீங்க. வீடியோ எப்படி இருந்து உங்களை பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் போடுங்க. மறுபடி மறுபடி உங்களுக்காக வீடியோ போட காத்திருக்கேன். Thank you.